ஜெர்மனியில் வாடகைக்கு விடப்பட்டுள்ள வீட்டின் ஒப்பந்தத்தை அந்த வீட்டு உரிமையாளர் சில காரணங்களுக்காக முடித்துக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட வீட்டின் உரிமையாளர் அல்லது குழந்தைகள், பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், மருமகள்கள் மற்றும் மருமகன்கள் போன்ற நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கு உண்மையிலேயே குறித்த வீடு தேவைப்பட்டால் அவர்கள் ஒப்பந்தத்தை நீக்க முடியும். இதன்போது ஒப்பந்தத்தை நீக்கும் காரணத்தையும் வீட்டு உரிமையாளர்கள் தெளிவாகவும் நேர்மையாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் விளக்க வேண்டும். உரிமையாளர் குடியிருப்பதற்கான காரணம் உண்மையானதாகவும் நியாயமானதாகவும் இருக்க வேண்டும். உதாரணமாக வேலை மாற்றம், திருமணம், பிரிவு அல்லது குடும்பத்தை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஆகியவற்றை கூறலாம். இதற்கான அறிவிப்பு காலம் வாடகைக்கு குடியிருப்பவர் அந்த வீட்டில் எவ்வளவு காலம் வசித்து வருகின்றார் என்பதனை பொறுத்தது. ஐந்து ஆண்டுகள் வரை வசித்து வந்தால் மூன்று மாதங்கள் மற்றும் ஐந்து தொடக்கம் எட்டு ஆண்டுகள் என்றால் ஆறு மாதங்கள் மற்றும் எட்டு ஆண்டுகளுக்கு மேல் இருந்தால் ஒன்பது மாதங்கள் வரை அறிவிப்பு காலம் வழங்கப்பட வேண்டும். இந்த விதிகள் பின்பற்றப்படாவிட்டால் ஒப்பந்தத்தை நீக்க முடியாது. வாடகைக்கு குடியிருப்பவர் தொடர்பான கடுமையான உடல் அல்லது மனநோய், முதுமை, கர்ப்பம், குறைந்த வருமானம் அல்லது பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் தருவாயில் உள்ள குழந்தைகள் போன்ற காரணங்களால் கூட ஒப்பந்த நீக்கம் சட்டவிரோதமானதாக கருதப்படலாம். ஒப்பந்த நீக்கம் நியாயமற்றது என குடியிருப்பாளர்கள் கருதினால் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக ஆட்சேபிக்க முடியும். ஆனால் அறிவிப்பு காலம் முடிவதற்கு குறைந்தது இரண்டு மாதங்களுக்கு முன்பே இந்த ஆட்சேபனை அனுப்பப்பட வேண்டும். மேலும் மருத்துவ பதிவுகள் அல்லது குடியிருப்பு சோதனைகளுக்கான சான்றுகள் போன்ற ஆதாரங்கள் அது உள்ளடக்கியிருக்க வேண்டும். இதனை அடுத்து இறுதி முடிவை நீதிமன்றம் எடுக்கும்.